முதுமை என்பது உண்மையில் எங்கிருந்து தொடங்குகிறது என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? உங்கள் தோலிலோ, முடியிலோ அல்லது இதயத்திலோ? இல்லை நண்பர்களே, முதுமை என்பது உங்கள் முதுகெலும்பிலிருந்து தொடங்குகிறது. ஆம், நீங்கள் அதை கேட்டது சரிதான். உங்கள் முழு உடலையும் தாங்கும் உங்கள் முதுகிலுள்ள நேரான எலும்பு நீங்கள் உண்மையிலேயே எவ்வளவு இளமையாகவோ அல்லது வயதானவராகவோ இருக்கிறீர்கள் என்பதை தீர்மானிக்கிறது. இப்போது இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்கள் முதுகெலும்பு இரண்டு பாதைகளில் ஒன்றில் பயணிக்கிறது. அது ஒரு பாயும் நதியைப் போல நெகிழ்வாகவும் உயிருடனும் இருக்கும், அல்லது அது கல் போல மெதுவாக கடினமடைகிறது. அதுதான் வித்தியாசம் நண்பர்களே. இந்த சிறிய வித்தியாசம் நீங்கள் 60 வயதில் 30 வயதாக தெரிகிறதா அல்லது 30 வயதில் 60 வயதாக உணருவதா என்பதை தீர்மானிக்கிறது. பண்டைய கால முனிவர்களும் யோகிகளும் சொல்வார்கள், உங்கள் வயது நாட்காட்டி சொல்வது போலில்லை, உங்கள் உண்மையான வயது உங்கள் முதுகெலும்பு உங்களுக்குச் சொல்கிறது. இன்றைய அறிவியலும் அதையே நிரூபிக்கிறது. 100 வயதுக்கு மேல் வாழும் மக்கள் இன்னும் குழந்தைகளைப் போலவே முதுகெலும்புகளைக் கொண்டுள்ளனர். இன்றைய வீடியோவில் ஒரு பண்டைய நடைமுறையைப் பற்றி நான் உங்களுக்குச் சொல்லப் போகிறேன். யோகிகளும் சீன மாஸ்டர்களும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு தங்கள் முதுகெலும்புகளை என்றென்றும் இளமையாக வைத்திருக்க பயன்படுத்திய ஒரு ரகசிய நுட்பம். இது ஜிம் பயிற்சி அல்ல, இது மருத்துவம் அல்ல, இது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய 3 நிமிட மாயாஜால இயக்கம். எனவே காத்திருங்கள், ஏனென்றால் நான் பகிர்ந்து கொள்ளப் போகும் ரகசியம் நீங்கள் இதற்கு முன்பு கேள்விப்பட்டிருக்க வாய்ப்பில்லை. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு இன்று போன்ற மருத்துவமனைகள் இல்லாத போது, மருந்துகள் இல்லாத போது, மருத்துவர்கள் இல்லாத போது 100 ஆண்டுகளுக்கும் மேலாக வாழ்ந்தவர்கள் இருந்தனர். மேலும் அவர்களின் உடல்கள் ஒரு இளைஞனின் உடல்களைப் போலவே வலுவாகவும் நெகிழ்வாகவும் இருந்தன. இவர்கள் யார்? அவர்கள் இமயமலையின் யோகிகள், சீனாவின் தாவோ மாஸ்டர்கள் மற்றும் திபெத்தின் புத்த துறவிகள். அவர்கள் அனைவரும் ஒரு சாம்ராஜ்யத்தை கொண்டிருந்தனர், சாதாரண மக்களை ஒருபோதும் சென்றடையாத ஞானம். பண்டைய இந்திய யோகா நூல்கள் ஒரு நபரின் உண்மையான வாழ்க்கை அவர்களின் முதுகெலும்பில் வாழ்கிறது என்று கூறுகின்றன. சமஸ்கிருதத்தில் முதுகெலும்பு மெரிடாண்டா என்று அழைக்கப்படுகிறது. மேர் என்றால் மலை, தண்டம் என்றால் தடி அல்லது தூண். முதுகெலும்பு என்பது உங்கள் உடலின் மலை, முழு உடலும் தங்கியிருக்கும் மையம். சுஷும்னா நாடி என்று அழைக்கப்படும் ஒரு கண்ணுக்கு தெரியாத ஆற்றல் சேனல் முதுகெலும்புக்குள் பாய்கிறது என்று யோகிகள் நம்பினர். இந்த சேனல் திறந்திருக்கும் போது, தெளிவாக இருக்கும்போது ஒரு நபர் அசாதாரண வலிமையை பெறுகிறார். இருப்பினும் இந்த சேனல் தடுக்கப்படும் போது உடல் நோயால் பாதிக்கப்படத் தொடங்குகிறது மற்றும் விரைவாக முதுமை அடைகிறது. இதேபோல் சீனாவில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமையான தாவோயிஸ்ட் மதத்தின் குருக்கள் மற்றொரு தேசிய கொள்கையை அறிந்திருந்தனர். மனித மூளைக்குள் ஒரு தங்க நீர் பாய்கிறது. அதை அவர்கள் சொர்க்க அமிர்தம் என்று அழைத்தனர். இந்த தண்ணீர் மனதை சுத்தமாக வைத்திருக்கிறது, நோய்களை நீக்குகிறது மற்றும் வயதானதை தாமதப்படுத்துகிறது.
ஆனால் இந்த தண்ணீர் முதுகெலும்பு நகரும் போது மட்டுமே பாய்கிறது. முதுகெலும்பு விரைப்பாகிவிட்டால் இந்த தண்ணீர் தேங்கி நிற்கிறது, மேலும் நச்சுகள் மூளையில் குவியத் தொடங்குகின்றன. இந்த நச்சுகள் ஒரு நபரை வயதாகி மறதிக்கு ஆளாக்குகின்றன, நோய்வாய்ப்பட வைக்கின்றன. பண்டைய திபெத்திய நூல்களும் முதுகெலும்பு ஒரு எலும்பு மட்டுமல்ல, அது வாழ்க்கைக்கும் மரணத்திற்கும் இடையிலான நுழைவாயில் என்று கூறுகின்றன. முதுகெலும்பு நெகிழ்வானதாக இருக்கும்போது அது வாழ்க்கைக்கான கதவை திறக்கிறது. முதுகெலும்பு விரைப்பாக இருக்கும்போது அது மரணத்திற்கான கதவை மூடுகிறது. இப்போது கேள்வி என்னவென்றால், இந்த வெவ்வேறு கலாச்சாரங்கள் மற்றும் மரபுகள் அனைத்தும் இதை எவ்வாறு அறிந்திருந்தன? ஏனென்றால் அவர்கள் தங்கள் உடல்களை ஆழமாக புரிந்து கொண்டார்கள். முதுகெலும்பு வெறும் எலும்புக்கூடு அல்ல, முழு உடலின் ஆற்றல் மையம் என்பதை அவர்கள் உணர்ந்தார்கள். மிக முக்கியமாக, முதுகெலும்பை என்றென்றும் இளமையாகவும் நெகிழ்வாகவும் வைத்திருக்கக்கூடிய ஒரு இயக்கத்தை அவர்கள் கண்டுபிடித்தனர். அந்த இயக்கம் முதுகெலும்பு அலை என்று அழைக்கப்பட்டது. இதுதான் நான் இன்று உங்களுக்கு கற்பிக்கப் போகும் நுட்பம். ஆனால் முதலில் முதுகெலும்பு ஏன் மிகவும் சிறப்பு வாய்ந்தது என்பதை புரிந்து கொள்வது முக்கியம். மேலும் அது முதுமையடைவதற்கும் அல்லது இளமையாக இருப்பதற்கும் என்ன நேரடி தொடர்பு? அடுத்த பகுதியில் இதை ஆராய்வோம். இப்பொழுது நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம், முதுகெலும்புக்கும் முதுமையடைவதற்கும் என்ன தொடர்பு? எனவே நண்பர்களே, இதை புரிந்து கொள்ள நான் உங்களுக்கு ஒரு மிக எளிய உதாரணத்தை தருகிறேன். ஓடும் நதியைப் பற்றி யோசித்துப் பாருங்கள். நதி ஓடும்போது அதன் நீர் சுத்தமாகவும் புதியதாகவும் உயிர் நிறைந்ததாகவும் இருக்கும். மீன்கள் நீந்துகின்றன, மரங்களும் தாவரங்களும் வளரும். எல்லாம் பச்சை நிறமாகவே இருக்கும். ஆனால் அதே நதி தேங்கி நின்றால், அதன் நீர் ஒரே இடத்தில் குவிந்தால் என்ன நடக்கும்? தண்ணீர் அழுகத் தொடங்குகிறது, அழுக்காகிறது, பூச்சிகள் இனப்பெருக்கம் செய்யத் தொடங்குகிறது, அது துர்நாற்றம் வீசத் தொடங்குகிறது. ஓடும் நீருக்கும் தேங்கி நிற்கும் நீருக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். இப்போது உங்கள் நாணலை அதே வழியில் சிந்தியுங்கள். உங்கள் நாணல் நகரும் மற்றும் நெகிழ்வானதாக இருக்கும்போது ஒரு சிறப்பு வகையான திரவம் அதன் வழியாக பாய்கிறது. இந்த திரவம் செரிப்ரோஸ்பைனல் திரவம் அல்லது மூளை நாணல் திரவம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த திரவம் உங்கள் மூளை மற்றும் நாணலைச் சுற்றி பாய்கிறது, மேலும் அதன் செயல்பாடு மிக முக்கியமானது. இந்த நீர் உங்கள் மூளையை சுத்தம் செய்கிறது. நீங்கள் ஒவ்வொரு நாளும் உங்கள் வீட்டை சுத்தம் செய்வது போல, இந்த நீர் ஒவ்வொரு இரவும் உங்கள் மூளையை சுத்தம் செய்கிறது. இது அனைத்து அழுக்குகளையும், அனைத்து நச்சுகளையும், அனைத்து கழிவுகளையும் நீக்குகிறது. ஆனால் இங்கே ஒரு பெரிய ரகசியம் உள்ளது. இந்த நீர் உங்கள் நாணல் நகரும் போது மட்டுமே பாய்ந்து சரியாக சுத்தம் செய்கிறது.
உங்கள் நாணல் கெட்டியாகும் போது, அது ஒரு நிலையில் நிலைநிறுத்தப்படும் போது, இந்த நீரும் மெதுவாக தேங்கத் தொடங்குகிறது. மேலும் இந்த நீர் அது நின்றால் மூளையை சுத்தப்படுத்த முடியாது. அடுத்து என்ன நடக்கும்? மூளையில் அழுக்கு சேரத் தொடங்குகிறது. நீங்கள் மறதிக்கு ஆளாகிறீர்கள், சிந்திக்க கடினமாக உணர்கிறீர்கள், சோர்வு நீடிக்கிறது, உங்கள் முகம் வறண்டு போகத் தொடங்குகிறது. இதுவே முதுமையின் உண்மையான ஆரம்பம். நவீன அறிவியலும் இதை நிரூபித்துள்ளது. முதுகெலும்பு நெகிழ்வாக இருக்கும் நபர்களின் மூளை வயதாகும்போது கூட கூர்மையாக செயல்படுகிறது என்பதை விஞ்ஞானிகள் கண்டறிந்துள்ளனர். அவர்கள் அல்சைமர் போன்ற நோய்களால் பாதிக்கப்படுவதில்லை. அவர்களின் நினைவாற்றல் வலுவாக உள்ளது. மேலும் இது அவர்களின் மூளை தினமும் சுத்தப்படுத்தப்படுவதால் மட்டுமே. இப்போது இன்னொரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் முதுகெலும்பில் ஒரு மிக முக்கியமான விஷயம் ஓடுகிறது. உங்கள் முதுகெலும்பு. இது உங்கள் மூளையை முழு உடலுடனும் இணைக்கும் ஒரு தடிமனான நரம்பு. ஒவ்வொரு செய்தியும், ஒவ்வொரு கட்டளையும், ஒவ்வொரு அனுபவமும் இந்த பாதை வழியாகவே பயணிக்கிறது. நீங்கள் உங்கள் கையை அசைக்கும் போது மூளையிலிருந்து வரும் செய்தி இந்த பாதை வழியாகவே பயணிக்கிறது. நீங்கள் வலியை அனுபவிக்கும் போது இந்த பாதை வழியாகவே சமிக்ஞை மூளையை அடைகிறது. இப்போது உங்கள் முதுகெலும்பு கடினமாகிவிடுமா என்று கற்பனை செய்து பாருங்கள். அது சுருக்கப்பட ஆரம்பித்தால் என்ன நடக்கும்? இந்த பாதையும் சுருக்கப்படும். செய்திகள் சரியாக பயணிக்க முடியாது. உங்கள் உடலுக்கும் மனதுக்கும் இடையிலான தொடர்பு பலவீனமடையும். பின்னர் உடலின் பல்வேறு பாகங்கள் சரியாக செயல்படாது. இதனால்தான் மக்கள் வயதான காலத்தில் எல்லா வகையான பிரச்சனைகளையும் அனுபவிக்கத் தொடங்குகிறார்கள். பண்டைய யோகிகள் இதையெல்லாம் அறிந்திருந்தனர். அதனால்தான் முதுகெலும்பை நெகிழ்வாக வைத்திருப்பது உடலுக்கு மட்டுமல்ல, மனதுக்கும் ஆன்மாவிற்கும் அவசியம் என்று சொன்னார்கள். முதுகெலும்பு நெகிழ்வாக இருக்கும்போது ஆற்றல் தொடர்ந்து பாய்ந்து கொண்டே இருக்கும். உயிர் சக்தி தொடர்ந்து பாய்ந்து கொண்டே இருக்கும். மேலும் ஒருவர் எப்போதும் இளமையாக உணர்கிறார். எனவே முதுகெலும்பு என்பது வெறும் எலும்பு அல்ல என்பதை இப்போது நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். அது உங்கள் வாழ்க்கையின் அச்சு, உங்கள் இளமையின் ரகசியம். நீங்கள் எப்போதும் இளமையாக இருக்க விரும்பினால் உங்கள் முதுகெலும்பை நெகிழ்வாக வைத்திருக்க வேண்டும். ஆனால் அடுத்த பகுதியில் எப்படி என்று நான் உங்களுக்குச் சொல்கிறேன். முதுகெலும்பு ஏன் மிகவும் முக்கியமானது என்பதை இப்போது நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள். ஆனால் இப்போது உண்மையான கேள்வி என்னவென்றால், முதுகெலும்பு ஏன் கடினமாகிறது? அதை மீண்டும் நெகிழ்வாக மாற்ற முடியுமா? நண்பர்களே, பதிலாம் நிச்சயமாக ஆம். இதற்கு உங்களுக்கு எந்த விலையுயர்ந்த சிகிச்சையோ அல்லது மருந்தோ தேவையில்லை. முதுகெலும்பு உண்மையில் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் முதுகெலும்பு ஒரு எலும்பு அல்ல என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இது முதுகெலும்புகள் எனப்படும் 31 சிறிய எலும்புகளால் ஆனது. இப்போது 33 மணிகள் கட்டப்பட்ட ஒரு ஜெபமாலை சரத்தை கற்பனை செய்து பாருங்கள்.
ஜெபமாலை புதியதாக இருக்கும்போது ஒவ்வொரு மணியும் சுதந்திரமாக நகர முடியும். ஜெபமாலை நெகிழ்வானது, அதை எந்த திசையிலும் வளைக்க அனுமதிக்கிறது. ஆனால் இந்த மணிகளுக்கு இடையில் பசை கிடைத்தால், நூல் கடினமாகிவிட்டால் என்ன நடக்கும்? ஜெபமாலை கடினமாகிவிடும், மணிகள் நகர முடியாது. இதுதான் உங்கள் முதுகெலும்புக்கு நடக்கும். நீங்கள் மணிக்கணக்கில் ஒரே நிலையில் அமர்ந்திருக்கும் போது, நீங்கள் குனிந்து உங்கள் மொபைல் போனை பார்க்கும்போது, அல்லது நீங்கள் உங்கள் முதுகை ஒருபோதும் அசைக்காத போது, முதுகெலும்பு எலும்புகளுக்கு இடையிலான இடைவெளிகள் சுருங்கத் தொடங்குகின்றன. அங்குள்ள தசைகள் விரைப்பாகின்றன, இரத்த ஓட்டம் குறைகிறது. படிப்படியாக உங்கள் முதுகெலும்பு ஒரு நெகிழ்வான ஜெபமாலை சரத்திலிருந்து ஒரு கடினமான கம்பியாக மாறுகிறது. இப்போது இங்கே ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கிறது. உங்கள் உடல் மிகவும் புத்திசாலித்தனமானது. நீங்கள் எதை பயன்படுத்துகிறீர்கள், எதை பயன்படுத்தவில்லை என்பதை அது எப்போதும் கவனித்துக் கொண்டிருக்கிறது. நீங்கள் எதை பயன்படுத்துகிறீர்கள் என்பதை உடல் பலப்படுத்துகிறது, மேலும் நீங்கள் பயன்படுத்தாததை படிப்படியாக பலவீனப்படுத்துகிறது. இது பயன்படுத்துங்கள், அதை இழக்கச் செய்யுங்கள் என்ற சட்டம் என்று அழைக்கப்படுகிறது. நீங்கள் உங்கள் முதுகெலும்பை அசைக்கவில்லை என்றால் உடல் அது இனி தேவையில்லை என்று நினைக்கிறது. எனவே அது படிப்படியாக முதுகெலும்பை விறைக்கத் தொடங்குகிறது. தசைகள் இறுக்கமாகின்றன, மூட்டுகள் விரைப்பாகின்றன. ஒரு நாள் நீங்கள் வளைக்கக்கூட முடியாது. இது வயதானதன் உண்மையான வடிவம். ஆனால் மாறாக, நீங்கள் உங்கள் முதுகெலும்பை தினமும் நகர்த்தினால், அதை வெவ்வேறு திசைகளில் வளைத்தால், அது மிகவும் முக்கியமானது என்பதை உடல் புரிந்து கொள்கிறது. எனவே இது முதுகெலும்பை நெகிழ்வாக வைத்திருக்கிறது. இது தசைகளை மிருதுவாக வைத்திருக்கிறது. இது இரத்த ஓட்டத்தை நன்றாக வைத்திருக்கிறது. இப்போது மற்றொரு முக்கியமான விஷயம், உங்கள் முதுகெலும்பு நகரும்போது அது உங்கள் உடலில் நரம்பு மண்டலம் என்று அழைக்கப்படும் ஒரு சிறப்பு அமைப்பை செயல்படுத்துகிறது. உங்கள் உடலில் இரண்டு வகையான நரம்பு மண்டலங்கள் உள்ளன. ஒன்று சிம்பதடிக் அமைப்பு. இது நீங்கள் மன அழுத்தத்தில் இருக்கும்போது, சண்டையிடும்போது அல்லது ஓடிப்போகும்போது செயல்படுகிறது. இது உங்களை விழிப்புடன் வைத்திருக்கிறது, நாள் உங்கள் உடலை சோர்வடையச் செய்கிறது. மற்றொன்று பாராசிந்தடிக் அமைப்பு. இது நீங்கள் ஓய்வெடுக்கும்போது செயல்படுகிறது. உங்கள் உடல் குணமடையும் போது, நீங்கள் அமைதியாக இருக்கும்போது, இது உங்களை இளமையாக வைத்திருக்கும், உங்கள் செல்களை சரி செய்து உங்களுக்கு ஆழ்ந்த தூக்கத்தை அளிக்கும் அமைப்பு. இப்போது சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், நீங்கள் உங்கள் நாணல்களை அலை போன்ற முறையில் மெதுவாக நகர்த்தும் போது இந்த பாராசிம்பேடிக் அமைப்பு செயல்படுத்தப்படுகிறது. உங்கள் உடல் தளர்வு நிலைக்குச் செல்கிறது. மன அழுத்தம் குறைகிறது, மனம் அமைதியடைகிறது, உடல் தன்னைத்தானே சரி செய்யத் தொடங்குகிறது.
இது பண்டைய யோகிகள் அறிந்த மந்திரம். அதனால்தான் நாணல்களை நகர்த்துவது வெறும் உடற்பயிற்சி அல்ல என்று அவர்கள் சொன்னார்கள். இது ஒரு வகையான தியானம். இது உடலையும் மனதையும் குணப்படுத்தும் ஒரு வழி. நீங்கள் உங்கள் நாணல்களை சரியான வழியில் நகர்த்தும் போது எல்லாம் சரியாகிவிட்டது, ஓய்வெடுங்கள், நலம் பெறுங்கள், இளமையாகுங்கள் என்ற செய்தியை உங்கள் முழு உடலுக்கும் அனுப்புகிறீர்கள். எனவே இப்போது நீங்கள் முழுமையாக புரிந்து கொண்டிருக்க வேண்டும். உங்கள் முதுகெலும்பை நெகிழ்வாக வைத்திருப்பது ஏன் முக்கியம்? இப்போது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக யோகிகளும் மாஸ்டர்களும் பயன்படுத்தி வரும் ஒரு நுட்பத்தை நான் உங்களுக்கு கற்பிக்க வேண்டிய நேரம் இது. வெறும் 3 நிமிடங்களில் உங்கள் முதுகெலும்பை புதுப்பிக்கக்கூடிய ஒரு நுட்பம். அடுத்த பகுதியில் கற்றுக்கொள்வோம். இப்பொழுது நீங்கள் காத்திருந்த தருணம் வருகிறது. இப்போது நான் உங்களுக்கு ஸ்பைனல் வேவ் எனப்படும் ஒரு மாயாஜால 3 நிமிட இயக்கத்தை கற்பிக்கப் போகிறேன். இது மிகவும் எளிமையானது. ஒரு குழந்தை கூட அதை செய்யக்கூடியது. ஆனால் அதன் தாக்கம் மிகவும் ஆழமானது. அது உங்கள் முழு வாழ்க்கையையும் மாற்றும். எனவே கவனமாக கேட்டு முயற்சி செய்யுங்கள். முதலில் இந்த இயக்கத்தை நீங்கள் எங்கும் செய்யலாம். நின்று, உட்கார்ந்து அல்லது படுத்துக் கொள்ளுங்கள். நின்று கொண்டு அதை எப்படி செய்வது என்று நான் உங்களுக்கு காண்பிப்பேன். ஏனெனில் இது மிகவும் எளிதானது. படி எண் வேர்விடும். உங்கள் கால்களை தோள்பட்டை அகலமாக தள்ளி நிற்கவும். உங்கள் முழங்கால்களை முழுமையாக நேராக வைக்காதீர்கள். அவற்றை சிறிது ஓய்வெடுக்க விடுங்கள். இப்போது கண்களை மூடு. 3 ஆழமான மெதுவான சுவாசங்களை எடுங்கள். உங்கள் கால்கள் வேர்கள் போல தரையில் மூழ்குவதை உணருங்கள். நீங்கள் வலிமையானவர், நீங்கள் நிலையானவர். இது உங்கள் அடித்தளம். படி எண் 2, கீழிருந்து தொடங்குங்கள். இப்போது மெதுவாக உங்கள் இடுப்பை முன்னோக்கி வளைக்கவும். மிகவும் லேசாக உங்கள் வால் எலும்பை கீழும் பின்னும் நகர்த்துவது போல. இது உங்கள் கீழ் முதுகை சற்று தட்டையாக்கும். இது ஒரு வலிமையான இயக்கம் அல்ல, ஒரு சிறிய வளைவு. மூச்சுவிட அதை பிடித்துக் கொள்ளுங்கள். உங்கள் நாணலின் அடிப்பகுதியில் ஏதோ விழித்தெழுவதை உணருங்கள். படி எண் 3, அலை. இப்போது உண்மையான மந்திரம் தொடங்குகிறது. அந்த வளைவு தண்ணீரில் ஒரு அலை போல மேல் நோக்கி பயணிக்கட்டும். உங்கள் நாணலின் அடிப்பகுதியில் தொடங்கி மெதுவாக மேல் நோக்கி நகரும் ஒரு அலையை கற்பனை செய்து பாருங்கள். முதலில் உங்கள் கீழ் முதுகு வளைகிறது. பின்னர் உங்கள் நடுமுதுகு சற்று வட்டமிடுகிறது. பின்னர் உங்கள் மேல் முதுகு வளைந்து, இறுதியாக உங்கள் தலை மெதுவாக பின்னால் சாய்ந்து உங்கள் கன்னம் வானத்தை நோக்கி உயரும். படி எண் 4, திரும்பவும். இப்போது இந்த அலையை கீழ் நோக்கி உருட்டட்டும். தலை கீழே வருகிறது, கன்னம் மார்பை நோக்கி வருகிறது, மேல் முதுகு தளர்கிறது, நடுத்தர முதுகு வளைகிறது, கீழ் முதுகு நீண்டு இடுப்பு அதன் அசல் நிலைக்கு திரும்புகிறது. கீழிருந்து மேல், பின்னர் மேலிருந்து கீழ். அதுதான் அலை. இப்போது இதை 3 நிமிஷங்கள் மீண்டும் செய்யவும். மெதுவாக, வசதியாக.
அவசரமில்லை. நினைவில் கொள்ளுங்கள், இது ஒரு உடற்பயிற்சி அல்ல. இது ஒரு ஓட்டம். நீங்கள் ஒரு பாம்பு. நீங்கள் ஒரு கம்பளி பூச்சி. நீங்கள் கடலில் ஓர் அலை. தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருங்கள். முதல் 30 வினாடிகளுக்குள் நீங்கள் எதையோ உணரத் தொடங்குவீர்கள். உங்கள் முதுகெலும்புக்கு கீழே ஒரு லேசான சூடு, உங்கள் முதுகில் ஒரு கூச்ச உணர்வு, உங்கள் தலையில் ஒரு லேசான அழுத்தம். இவை அனைத்தும் முற்றிலும் இயல்பானவை. இது உங்கள் மூளை திரவம் நகரத் தொடங்குகிறது. இது உங்கள் உடலின் சுத்திகரிப்பு அமைப்பு இயங்குகிறது. இது உங்கள் உயிர் பம்ப் மீண்டும் துடிக்கத் தொடங்குகிறது. சில முக்கியமான விஷயங்கள். காலையில் இந்த இயக்கத்தை முதலில் செய்வது நல்லது. நீங்கள் தேநீர் அருந்துவதற்கு முன், உங்கள் தொலைபேசியை பார்ப்பதற்கு முன், உலகின் சத்தத்தில் ஈடுபடுவதற்கு முன், இது உங்கள் தினசரி மீட்டமைப்பு. இரண்டாவதாக, சிரமப்பட வேண்டாம். உங்களுக்கு ஏதேனும் வலி ஏற்பட்டால் நிறுத்துங்கள். இது ஒரு வலி மிகுந்த இயக்கம் அல்ல. இது ஒரு நிதானமான இயக்கம். மூன்றாவதாக, பொறுமையாக இருங்கள். முதல் நாளில் உங்கள் முதுகெலும்பு மிகக் குறைவாகவே நகரும். இது இயல்பானது. ஆனால் ஒவ்வொரு நாளும் இதைச் செய்து கொண்டே இருங்கள். ஒரு வாரத்திற்குள் நீங்கள் ஒரு வித்தியாசத்தை காண்பீர்கள். ஒரு மாதத்திற்குள் நீங்கள் ஒரு புதிய நபராக இருப்பீர்கள். நான்காவது, இதை ஒரு பழக்கமாக்குங்கள். தினமும் 3 நிமிடங்கள் மட்டும். இளமைக்கான கதவை திறக்கும் திறவுகோல் இதுதான். நண்பர்களே, இப்போது ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமையான ரகசியத்தை நீங்கள் அறிவீர்கள். இப்போது உங்கள் முதுமையை மாற்றியமைக்கும் சக்தி உங்கள் கைகளில் உள்ளது. இப்போது கேள்வி, நீங்கள் அதைச் செய்வீர்களா இல்லையா என்பதுதான். கடைசி பகுதிக்கு செல்லலாம். நண்பர்களே, இன்று நீங்கள் முதுமை என்பது நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய இயற்கை விதி அல்ல என்பதை அறிந்து கொண்டீர்கள். முதுமை என்பது நாம் ஒவ்வொரு நாளும் செய்யும் அல்லது செய்யாத சிறிய பழக்கங்களின் விளைவாகும். மேலும் மிகப்பெரிய பழக்கம் உங்கள் முதுகெலும்பை நகர்த்துவதாகும். நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் உடல் கல்லாக இருக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்படவில்லை. அது ஓடுவதற்காக உருவாக்கப்பட்டது. தண்ணீரைப் போல, காற்றைப் போல, ஒருபோதும் வயதாகாத நதியைப் போல, ஏனெனில் அது ஒருபோதும் நிற்காது. உங்கள் நாணல்கள் நிற்கும் நாள், நீங்கள் வயதாகத் தொடங்கும் நாள். உங்கள் நாணல்கள் மீண்டும் நகரத் தொடங்கும் நாள், நீங்கள் மீண்டும் இளமையாகத் தொடங்கும் நாள். பண்டைய யோகிகள், உங்கள் நாணல்கள் நெகிழ்வானவை போல நீங்கள் இளமையாக இருக்கிறீர்கள் என்றார்கள். இன்றைய அறிவியலும் அதையே சொல்கிறது. எனவே இப்போது உங்களிடம் இரு உலகங்களின் ஞானம் உள்ளது. பண்டைய ஞானம் மற்றும் நவீன அறிவியல் இரண்டும். இப்போது உங்களுக்கு தேவையானது உங்கள் உறுதிப்பாடு மட்டுமே. இன்றே ஒரு புதிய பழக்கத்தை தொடங்குங்கள். தினமும் காலையில் 3 நிமிடங்கள். வெறும் 3 நிமிடங்கள் உங்கள் நாணல்களை அசைக்கவும். நீங்கள் உயிருடன் இருக்கிறீர்கள் என்ற செய்தியை உங்கள் உடலுக்கு அனுப்புங்கள். நீங்கள் பாய்கிறீர்கள், நீங்கள் இளமையாக இருக்கிறீர்கள். உங்கள் வாழ்க்கை எவ்வாறு மாறத் தொடங்குகிறது என்பதை பாருங்கள்.
உங்கள் தோரணை மேம்படும், உங்கள் சுவாசம் ஆழமாகும், உங்கள் மனம் தெளிவாகும். மேலும் நீங்கள் வித்தியாசமாக என்ன செய்கிறீர்கள் என்று மக்கள் உங்களிடம் கேட்கத் தொடங்குவார்கள். பின்னர் சிலருக்கு தெரியாத ஒரு ரகசியத்தை நீங்கள் கண்டுபிடித்து விட்டீர்கள் என்பதை அறிந்து நீங்கள் சிரிப்பீர்கள். வாழ்க்கை மற்றும் மரணத்தின் கதவின் சாவியை கண்டுபிடித்து விட்டீர்கள். எனவே இப்போது நான் உங்களிடமிருந்து ஒரு வாக்குறுதியை விரும்புகிறேன். இன்றிலிருந்து இதை நீங்களே சொல்லுங்கள். என் உடல், நான் தண்ணீரைப் போல பாய்கிறேன். நான் காலத்திற்கு அப்பாற்பட்டவன். நான் என்றென்றும் இளமையாக இருப்பேன். சத்தமாகச் சொல்லுங்கள். உணருங்கள். இவை வெறும் வார்த்தைகள் அல்ல. இது உங்கள் புதிய அடையாளம். இது உங்கள் புதிய யதார்த்தம். நீங்கள் தயாராக இருந்தால், உங்கள் விறைப்பை குறைக்க விரும்பினால், உங்கள் மனதை மீண்டும் கூர்மைப்படுத்த விரும்பினால், காலம் உங்களிடமிருந்து பறிக்க முயன்ற வலிமையை மீண்டும் பெற விரும்பினால், கீழே ஒரு கருத்தை இடுங்கள். இரண்டு வார்த்தைகள்: நான் திரவமானவன். இது உங்கள் பிரகடனம். இது உங்கள் வாக்குறுதி. பழைய வழியில் வயதாவதை நிறுத்தி உங்கள் வாழ்நாள் முழுவதும் பாயத் தொடங்கும் தருணம் இது. எனவே இன்றே ஒரு புதிய தொடக்கத்தை உருவாக்குவோம். இன்று முதல் ஒன்றாக நாம் என்றென்றும் இளமையாக இருப்போம். ஆம், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சேனலுக்கு குழு சேர மறக்காதீர்கள். ஏனென்றால் இது போன்ற ஆழமான ரகசியங்களையும் பண்டைய ஞானத்தையும் நான் உங்களுக்கு கொண்டு வருவேன். எனவே அடுத்த வீடியோவில் ஒரு புதிய ரகசியத்துடன் உங்களை பார்ப்போம். அதுவரை தொடர்ந்து பாயுங்கள், இளமையாக இருங்கள். நன்றி.